வணக்கம் அன்பு நண்பர்களே. சொல்வதுல புதுமை, சொல்றதுல புதிய செய்தி அப்படிங்கிறதா நம்ம நிமிர்ந்த நில் சேனலோட மிக முக்கியமான ஒரு அடையாளம். அந்த வகையில ஓ பன்னீர்செல்வம் இன்றைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை காலையில நடைபயிற்சியில எளிதா சந்திக்கிறார் ஒரு முறை, மாலையில மறுபடியும் ஒரு சந்திப்பு, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நடக்குது. என்ன முடிவெடுக்க போகிறார் ஓபிஎஸ்? ஓ பன்னீர்செல்வம் தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால போறாரா அல்லது திமுகவோட அணி சேர போகிறாரா என்பது உள்ளிட்ட விவாதங்கள் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்துல எழுந்திருக்கு. இந்த நேரத்துல நம்ம நிமிர்ந்து நில் தொடர்ந்து இது தொடர்பா பலகட்ட களப்பணிகள் செய்து பல ஆய்வுகளை மேற்கொண்டு பல பேர்கிட்ட பேசி சில முக்கியமான தகவல்களோட தரவுகளோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த வகையில ஓ பன்னீர்செல்வம் திமுகவிலேயே இணைய போகிறார் அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்ல விரும்புறோம். அது என்ன திமுகவிலே இணையறது எப்படிங்க சாத்தியம்? பாஜக அவரை நடத்தின விதம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல இருந்து பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமாக ஒரு அணுக்க தொண்டராக அவர்கள் சொல்லிதான் இவர் தர்ம யுத்தம் செய்தாரு. எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியா செய்துகிட்டே வரார். ஆனா பாஜக பதிலுக்கு இவருக்கு எந்த பிரதிபலனும் செய்யல. நெருக்கடியான நேரத்துல இவரை கைவிட்டதுல இருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் இவரு தனக்கு அதிமுகல கூட இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காததுக்கு எந்த விதமான அழுத்தமும் பாஜக தரப்பு கொடுக்கல. கூட்டணிக்காக edappadipalaniswami அவர்கள்ட்ட தொடர்ச்சியா சமரசமா போகக்கூடிய பாஜக அவர் அந்த அவர்களுக்காக பல விஷயங்களை செய்த ஓ பன்னீர்செல்வத்தை மட்டும் அப்படியே விட்டுருச்சு அப்படிங்கக்கூடிய பார்வை ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருக்கு. அது ஒரு பக்கம். ரெண்டாவதா, ஏற்கனவே ராமநாதபுரத்திற்கு ராமேஸ்வரத்துல பாம்பன் பால திறப்பு விழாவுக்கு மோடி வரார். அந்த நேரத்திலையும் இவர் ஒரு அழைப்பிதழ் கொடுக்கிறார், என்னைய கூப்பிடுங்க, தயவு செய்து நான் உங்களை பார்க்க விரும்புறேன் அப்படின்னு ஒரு ஒரு கடிதம், விருப்ப கடிதம் கொடுக்கிறாரு. அந்த விருப்ப கடிதம் நிராகரிக்கப்படுது, அவருக்கு சந்திக்க வாய்ப்பு கிடைக்கல. இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வருகிற பொழுது இவர் வந்து ஒரு விருப்ப கடிதம் கொடுக்கிறார். அந்த இதுல ரொம்ப பிளீஸ் பண்ணி கேட்கிறார், உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் அது நான் கிடைத்த வாழ்நாள் பாக்கியம் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை கூட பயன்படுத்துறாரு. ஆனா அதுவும் நிராகரிப்பு செய்யப்படுது. இந்த நிலையில தான் அவரு முதல்வர் மு க ஸ்டாலினை சந்திக்கிறார். இதுல மூன்று கோணங்கள் மிக முக்கியமான கோணங்களா இருக்கு. அதுல ஒன்று, பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுப்பது. பாஜக அப்படின்னாலே திமுகவுக்கு எதிரான கட்சி, திமுக பாஜகவுக்கு எதிரான கட்சின்னு இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல பேசு பொருளா இருக்கு. அப்ப நான் அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த நான் எந்த எல்லைக்கும் செல்வேன் அப்படிங்கக்கூடிய குறியீடு ஒன்று. அதற்காக பாஜகவிடம் ஒரு அச்சுறுத்தக்கூடிய இடத்துல அல்லது ஒரு அழுத்தம் தரக்கூடிய இடத்துல உங்களால ஓட் ஷேரிங், என்னோட ஓட் ஷேரிங்கை நான் கடுமையா பாதிச்சிருவேன். ஏற்கனவே நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமமுகன்னு இரண்டு அணிகளாக தேர்தலை சந்தித்தார்கள். அமமுக கணிசமான ஓட்டு பிளவை ஏற்படுத்தினாங்க. அதே போன்று இந்த முறை ஓ பன்னீர்செல்வம் ஆகிய நான் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கக்கூடிய அச்சத்தை, அதற்காக நான் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராயிருவேன், சோ திமுகவோட கூட நான் கை கோர்த்துருவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தை கொடுக்கறது ஒன்று. ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகம் ஒரு மாறுபட்ட புதிய கட்சி, அந்த கட்சிக்கு பின்னால் போய் அணி சேர்ந்துக்கிறது என்கிற பார்வை ரெண்டு. ஆனா இந்த ரெண்டு பார்வையையும் விட நம்ம நிமிர்ந்தினில் கலாய்வுல நம்ம உறுதிபட தெரிவிப்பது என்னன்னா, பெரும்பாலும் இதுல ஏதாவது சமரசம் ஏற்படுவதற்கான முயற்சியை கூடியவரை ஓ பன்னீர்செல்வம் செய்வார். அதுல எந்த சமரசமும் ஏற்படாவிட்டால் ஓ பன்னீர்செல்வம் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைஞ்சிருவார். என்னங்க நீங்க செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களால் மூன்று முறை முதல்வர் பதவியில அமர வைக்கப்பட்டவர், மூன்று முறை முதல்வராக செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களால் அமர்த்தப்பட்டு விசுவாசத்திற்கு பெயரெடுத்தவர், திருப்பி அந்த பொறுப்பை கொடுத்தவர். செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களே கடந்த காலங்களில் இந்த உலகத்துல யாருமே தனக்கு ஒரு முதல்வர் பதவி கொடுத்ததை, ஒரு ஆட்சி அதிகாரம் கொடுத்ததை ராமாயண காலத்துக்கு பின்பு திருப்பி கொடுத்ததா வரலாறு இல்லைன்னு புகழப்பட்டவர். அப்படிப்பட்டவர் திமுக பக்கம் போயிடுவாரானா அரசியல் நெருக்கடி, அரசியல் சூழல் எந்த தருணத்தையும் யாருக்கும் உருவாக்கலாம். அதைத்தான் அவர் சொல்றாரு, ஒரு சுயமரியாதையை என்னை சோதித்து விட்டார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பெல்லாம் சொன்னார். சரி, நம்ம இந்த இடத்துல சொல்ல விரும்புறது அவரை சில விஷயங்களை நம்ம மேற்கோள் காட்ட விரும்புறோம். இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதல்வருடைய இல்லத்திற்கு சென்று வருகிற பொழுது முதல்வரோடு மிக மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கமோ மனோஜ் பாண்டியனோ ஏன் சட்டமன்ற உறுப்பினர்களோ யார் யாருமோ இல்லை. ஆனால் அவரோடு கோபாலகிருஷ்ணன் என்கிறவர் இருந்தார். யார் அந்த கோபாலகிருஷ்ணன்? நம்மளோட ஸ்கேனிங் பார்வையில சொல்லட்டும்னா மதுரையிலிருந்து எம்பியாக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் முன்னாள் எம்பி. அது மட்டும் இல்லாமல் மதுரை மாநகராட்சியினுடைய முன்னாள் மேயராக இருந்தவர் கோபாலகிருஷ்ணன். கோபாலகிருஷ்ணன் கோனார் சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய மனைவி முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அங்க மதுரை மூர்த்தி, அதாவது மினிஸ்டர் dmk மினிஸ்டர் மூர்த்தியோட கோபாலகிருஷ்ணன் ரொம்பவே நெருக்கமானவர். ரெண்டு பேருமே ஒரு நெருங்கிய நட்போடு இருக்காங்க. கடந்த காலங்களில் ரியல் எஸ்டேட், கிராவல் பிசினஸ் என்று பல்வேறு விஷயங்கள்ல இருவருக்கும் இடையில ஒரு நல்ல நட்பு, நல்ல ஒரு தொடர்பு இருக்கு. மதுரை கிழக்கு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் மூர்த்திக்கு அந்த தொகுதிக்குள்ள கோனார் சமூக வாக்குகள் கணிசமாக இருக்கிறது. அதே அந்த கோனார் சமூகத்தை சேர்ந்தவர் தான் கோபாலகிருஷ்ணன். அவர் ஓ பி எஸ் அணியில இருக்காரு. முன்னாள் அதிமுகவினுடைய மக்களவை எம்பியாக இருந்தவர். அந்த நேரத்துல தான் மூர்த்தி அங்க இருக்கக்கூடிய கோனார் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அவருக்கு மிகவும் நெருக்கமாக இரண்டு கோனார் சமூகங்களை சேர்ந்தவர்களான சசிகுமார், பூமிநாதன் போன்றவர்களை வைத்திருந்தார். இதுல அந்த சசிகுமாருடைய மனைவிதான் வாசுகி என்று சொல்லக்கூடியவங்க. இந்த அம்மாவுக்கு தான் முதல்ல மேயர் சீட்டை கேட்டுட்டே இருந்தார் தொடர்ச்சியா மூர்த்தி. ஆனா பிடிஆர் பிடி பழனிவேல் அவருடைய பிடி அவர் அவர்கள் வந்து மினிஸ்டர் வந்து மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு எடுத்து, இல்லை எனக்கு அந்த சீட்டு வேணும்னு சொல்லி இந்திராணி அப்படிங்கக்கூடிய அம்மாவுக்கு அவர் கேட்டாரு. சோ பிடிஆருடைய கை ஓங்கியது, இந்திராணிக்கு மேயர் பதவி கிடைத்தது அப்படின்னா ஊடகங்கள்ல சொல்லப்பட்டாலும் கூட மூர்த்தியே அந்த வண்டியிலிருந்து வாலண்டியரா வாசிக்கு அழுத்தம் எதுவும் கொடுக்கல. ஏன்னா வாசுகி அவர்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய பெரிய கருப்பன், அதே போன்று ராஜகண்ணப்பன் போன்றவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உறவினர். அதனால வந்து அவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர். தொகுதிக்குள்ளேயும் அவங்க கணிசமானவர்கள் இருக்கிறப்ப நம்மளே நமக்கு ஒரு போட்டியாளரை உருவாக்கிடக்கூடாதுங்கிறதுனால பெரிய அழுத்தம் கொடுக்கல. இதுதான் அதனுடைய பின்னணி. அப்ப கோபாலகிருஷ்ணனுக்கும் ஆஹ் அதே போன்று மினிஸ்டர் மூர்த்திக்கும் ரொம்பவே ஒரு நெருக்கமான ஒரு உறவு இருக்கு. அந்த உறவை பயன்படுத்தி கடந்த சில மாதங்களாகவே தான் திமுகவில் இணைய விரும்புறதாகவும் ஆஹ் அதை தான் தனக்கு அதுப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்தால் நீங்க மதுரை கிழக்கோ அல்லது நீங்கள் தொகுதி மாறுவதாக முடிவெடுத்திருக்கீங்க, மதுரை மேற்கோ வந்தால் கூட நான் அங்க இருக்கக்கூடிய என் சமூக வாக்குகளையும் திரட்ட முடியும், என் மனைவி முக்குலத்தோர் என்பதால் அந்த சமூக வாக்குகளையும் நான் திரட்டி தரேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சூரிட்டியை கோபாலகிருஷ்ணன் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் கோபாலகிருஷ்ணனும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திக்கிற பொழுது உடன் இருந்தார். இது ஒன்று. ரெண்டாவது, ஆலங்குளம் தொகுதியைச் சேர்ந்த மனோஜ் பாண்டியன். மனோஜ் பாண்டியனை பொறுத்தவரை கடந்த சில வாரங்களாகவே திமுக தரப்பிடமே ஒரு பேச்சு நடத்தியதாக சொல்லப்படுகிறது. அந்த பேச்சு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து நீங்க வந்து ஆலங்குளத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை தந்தீங்கன்னா நான் நிச்சயமா ஜெயிப்பேன், திமுகவில் நாங்கள் வந்து இணைவதற்கு கூட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பேச்சு நடத்தியதாக கூறப்படுகிறது. இது எல்லாமே கூறப்படுகிறது, சொல்லப்படுகிறது வகையான தகவல்கள் தான். யாரும் எந்த உறுதியான தகவல்களும் நம்மகிட்ட ஒரு ஆடியோ ரெக்கார்டோ இவங்க பேசுனாங்கன்னோ போட முடியாது. ஏன்னா மனோஜ் பாண்டியனே வழக்கறிஞர் என்பதனால நம்ம அப்படி ஒரு தவறான தகவலை சொல்லிடவும் முடியாது அவர் மேல. அதே நேரத்துல ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னா, பூங்கோதை ஆலடியார்னா அங்கு ஏற்கனவே போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல. அவருடைய சொந்த தம்பியே அதே தொகுதியில சீட்டு கேட்கிறாரு. குடும்ப உறவுகளுக்குள்ள அவருக்கு சிக்கல் இருக்கு. அவர்களை தாண்டி வெளியில யாருக்காவது சீட்டு கொடுத்தா குடும்ப உறவுகள் சேர்ந்து எதிர்ப்பாங்க. ஒருவேளை குடும்ப உறவுகள்ல ஒருத்தருக்கு போட்டா இன்னொருத்தர் எதிர்ப்பாரு. அப்படி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துற விதமா யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து போட்டா கூட இந்த குடும்பத்தை விட்டா ஆலடியார்னா பூங்கோதை ஆலடியார்னா என்கிற அந்த குடும்ப உறவை தாண்டி திமுக அங்கு வேறு நபர்களே இல்லையாங்கிற ஒரு கேள்வி வரலாம். சோ மனோஜ் பாண்டியன் இயல்பாகவே சட்ட நுணுக்கம் தெரிந்தவர், நல்ல ஒரு வழக்கறிஞரும் கூட. அது மட்டும் இல்லாம மனோஜ் பாண்டியன் அவர்களுடைய அப்பா பி ஹெச் பாண்டியன் முன்னாள் சபாநாயகராக இருந்தவர். அவருடைய அம்மா சிந்தியா பாண்டியன் எம் எஸ் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் கிரேட்ல இருந்தவங்க. சோ அந்த குடும்பம் ஒரு செல்வாக்கான குடும்பம் அப்படிங்கிறதுனால திமுகவுக்கு அந்த குடும்பத்தை அணைத்துக் கொள்வதும் எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னு பார்க்கப்படுது. இதே மாதிரி ஒரத்தநாடு தொகுதியை சேர்ந்த வைத்தியலிங்கம், வைத்தியலிங்கத்துக்கு மாற்றா திமுக இன்னைக்கு வலுவான வேட்பாளர் இல்ல. சோ வைத்தியலிங்கம் எந்த பக்கம் இருந்தாலும் அவரும் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. உசிலம்பட்டி ஐயப்பனுடைய தொகுதியை பொறுத்தவரை அங்க அமமுக கணிசமான ஓட்டு எடுத்தாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதி ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டுச்சு. ஒருவேளை ஃபார்வர்ட் பிளாக்கருடைய சிங்கம் சின்னத்துல போட்டிட்டு இருந்தா கூட கணிசமான ஓட்டை பெற்றிருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோருக்கு திமுகவுக்கு ஓட்டு போடல சிரமங்கள் இருந்திருக்கலாம். அவங்க உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடல. அந்த தொகுதியிலையும் அவரும் ஜெயிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தான் போட்டியிடக்கூடிய போட்டி தொகுதியில வழக்கம் போலவே opannerselvam கரை சேர்ந்துடுவாரு. அப்ப இந்த நான்கு எம்எல்ஏக்களுக்கும் சற்றேறக்குறைய ஒரு சீட்டு அப்படிங்கிறதா ஓபிஎஸ் எரியக்கூடிய இறுதி அஸ்திரமா இருக்கும் திமுகவை நோக்கின்னு பார்க்கப்பட்டாலும், ஓபிஎஸ் எனக்கு ஒண்ணு என் மகனுக்கு ஒண்ணு ரெண்டு தொகுதி தாங்கன்னு கேட்டு வாங்குவாரு அப்படிங்கக்கூடிய பார்வையும் இருக்கு. ஒருவேளை இப்ப நீங்க நாலு பேர் தான் இருக்கீங்க, இந்த நாலு பேரையும் நாங்க ரீட்டைன் பண்றோம் அப்படின்னு சொன்னா கூட உசிலம்பட்டி ஐயப்பனுக்கு சீட் கொடுக்காம தன்னோட மகன் ரவீந்திரநாத்துக்கு சட்டமன்றத்துல சீட்டு தாங்க அப்படின்னு அவர் கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ தவெக அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் ஓபிஎஸ் கிட்ட இல்லவே இல்லை. அது ஒரு தன்னை ஒரு பீக்ல இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு தன்னோட பேர வலிமையை கூட்டிக்கிட்டு பாஜகவே மீண்டும் தன்னை அணுகுறாங்களா அப்படின்னு ஒரு பரிசோதனை முயற்சியாக சில மாதங்களை ஓட்டுவாரு. அப்படி பாஜகவிடம் இருந்து அழைப்பு வராத பட்சத்தில் அவர் திமுகவில் இணைந்து கொண்டு தன்னுடைய பணியை செய்வார் என்பதை தாண்டி இதில் நாம் சொல்வதற்கு வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் திமுக வெர்சஸ் அதிமுக என்று வருகிற பொழுது edappadipalanisami அவர்களால் வெளியேற்றப்பட்ட அல்லது சசிகலா, ஓபிஎஸ், ttvdhinakaran போன்றவர்கள் ஒரு அணியாக செயல்பட்டு வந்த நிலையில ஓ பன்னீர்செல்வத்தின் மீது இருந்த அனுதாபம், ttvdhinakaran மீது ஒரு அனுதாபம் இருந்தது. அவர் அதிமுகவை விட்டு வெளியே நகர்ந்தார் என்பதனால் வந்த அனுதாபம். ஆனால் அவர் திமுக நிலைப்பாடு எடுக்கல. ஆனால் opannerselvam அவர்கள் திமுக நிலைப்பாட்டை எடுத்து விட்டால் அது களத்துல அவருக்கு சாதகமா முடிய போதா பாதகமா முடிய போதா என்று இனிவரும் நாட்கள் தான் தீர்மானிக்கும். பார்க்கலாம். நாமும் மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.